அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பாருங்கள் பன்னீரும் குடமிளகாவும் வச்சு ஒரு கிரேவி மாதிரி செய்யலாங்க. தோசை இட்லிக்கெலாம் நல்லாயிருக்குங்க. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு பாருங்கள், நல்லா வெங்காயத்தை நல்லா பெருசு பெருசாக க்யூபாக கட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஒரே ஒரு தக்காளி, ரெண்டு வெங்காயம், ரெண்டு குடமிளகா, பூண்டு பாருங்கள் ரொம்ப பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக. நம்ம வீட்டிலே செஞ்ச பன்னீருங்க இது. ஏற்கனவே இந்த வீடியோ போட்டிருக்கோம். அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், வானால் காஞ்சிச்சு. நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இதுக்கு நம்ம கொஞ்சமாக சீரகம் போட்டு தாளிச்சிக்கலாங்க. கடுகுலாம் தேவையில்லைங்க, நம்ம சீரகம் மட்டும் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொஞ்சம் பொரியட்டும். சீரகம் பாருங்கள் நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம பூண்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாங்க. பூண்டுலாம் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சவந்த வரட்டுங்க. அது வரைக்கும் நல்லா நல்லா வதக்கலாம். நம்ம போட்டிருக்க பூண்டு சீரகம்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்து வதக்கலாங்க. இந்த வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம குடமிளகாவும் தக்காளியும் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ நம்ம இந்த தக்காளியும் குடமிளகாவும் சேர்த்து வதக்கலாங்க. பாருங்கள், இதெல்லாம் நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம கொஞ்சமாக தனியாத்தூள் சேர்த்துக்கலாங்க. மஞ்சள்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒன்றா எல்லாத்தையும் கலந்துக்கலாங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டோம். நல்லா கலந்துக்கலாம் இதை. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி கொஞ்சமாக ஊற்றி வச்சுக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இதை மூடி போட்டு சிம்மில் வச்சிடலாங்க. நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
கட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நம்ம வீட்டிலே செஞ்ச பன்னீர் எப்படி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, அதை கட் பண்ணியாச்சு. பாருங்கள், குழம்பு நல்லா நல்லா கிரேவி மாதிரி வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. இதில் இதை அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாங்க. பன்னீர்லாம் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குடமிளகா பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. அந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.